Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்துக்கென்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. மொத்தமாக 1 ஏக்கர் 50 சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 16 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகிஜபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். 1 ஏக்கர் 2 ஏக்கர் பிரித்து கேட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. இது போல் இடம் அமையலை வாங்கிடுங்க. இந்த இடத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ் கிளியராகவே இருக்குது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.